சாலையோர வியாபாரி கிருஷ்ணவேணி மரணத்துக்கு யார் பொறுப்பு? சில தினங்களுக்கு முன்னாடி தாம்பரத்தில் நடைபாதை கடைகளை ஜேசிபி மூலம் இடிச்சு தள்ளுனது சரியா? முதல் கிரிமினல் சட்டம் டெல்லியில் இருக்கிற ஒரு சாலையோர வியாபாரி மீது தான் பாஞ்சிருக்கு. இன்னும் எத்தனை பேர் இதனால் பாதிக்கப்பட போகிறாங்க? தொடர்ந்து இப்படி சாலையோர வியாபாரிகள் பாதிக்கப்பட குறித்து இன்றைய DialogueTamilReport. கடந்த ஜூன் மாதம் 13ஆம் தேதி சென்னை ஜார்ஜ் டவுன் பஜாரில் இன்ஜினியர் கார்த்திக் தலைமையில் அங்குள்ள நடைபாதை கடைகளை அப்புறப்படுத்தி குப்பை வண்டியில் ஏற்றிருக்காங்க. இதனால அந்த பகுதி மக்கள் பாதிக்கப்பட்டு வாழ்வாதாரத்தை இழந்திருக்காங்க. இது சம்பந்தமாக அந்த மக்கள்கிட்ட நாங்கள் கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா,
நாங்கள் வந்து பழம் விற்கிறோம், 3 தலைமுறையாக விற்கிறோம். என் பிள்ளைங்களுக்கு பெற்று காப்பாற்றி நான் இதில் கஷ்டப்பட்டு காலேஜ் படிக்க வச்சு அது அது ஆம்பளையா கட்டி கொடுத்து போச்சு. என் வீட்டுக்காரர் செத்துட்டாரு, என் பிள்ள செத்துருச்சு. எனக்கு வீடு வாசல் கிடையாது. இந்த ரோட்லேயே படுத்துக்குவோம், ரோட்லேயே இருப்போம். இப்போ மட்டும் என்ன அங்கே அனுப்புகிற, எங்கே பல்லாசிரிக்கு அனுப்புகிற, அது எங்களுக்கு வாழ்வாதாரம் கிடையாது. இதில் எங்களுக்கு வாழ்வாதாரம். இந்த டூவல் விட்ற அந்த துட்டை நாங்கள் கட்டுறோம். இப்போ அது வாங்குறீங்கள்ல, ஒரு கடைக்கு நாங்கள் மாதம் ஒரு 100 ரூபாய் இல்லை 3000 கொண்டு போய் கடையில் கட்டுறோம். ஒரு கார்பரேஷன் மாணவருக்கு கட்டுறோம். எங்களை சித்திரவதை பண்ணுவாங்க அந்த 2 வருஷமாக. அதுக்கு முன்னெல்லாம் இந்திரா காந்தி காலத்தில், ராஜீவ்காந்தி காலத்தில், வெள்ளைக்காரன் காலத்தில் கூட நாங்கள் எப்படி எப்படியோ போயிடுச்சு. இந்த 2 வருஷமாக எங்களால் முடியலை.
அவன் என்ன பணக்காரன் ஆகிடுவான். நம்ம பிச்சை தான் எடுக்கணும். அவன் ஒரு தட்டு ஒன்று கொடுத்துட்டு சொல்லுங்கள், நாங்கள் வந்து பிச்சை எடுக்கிறோம். அவன் வந்து நல்லா கவர்மெண்ட்டு வந்து நல்லா பரிசாக ஆகிடும். இந்தமாதிரி பைக்கு 20 ரூபாய் வாங்குறாங்க. அதேமாரி நாங்கள் கடை போட்டால் அந்த காசு நாங்கள் 100 ரூபா கொடுக்கணுமே. 100 ரூபா கொடுத்து நாங்கள் இங்கே ஓரமாக நாங்கள் கடை போட்டால் எங்கள் பொண்டாட்டிக்கு என் பொண்ணுக்கு எல்லாம் நாங்கள் காப்பாற்றுவோம். நான் இந்த ஒரு பீஸ் எவ்வளோ தெரியுமா நான் விற்கிது? வெறும் 50 ரூபா தான். 50 ரூபா வாங்கி 60 ரூபா தான் விற்கிறோம். புரியுங்க? அரசுங்க வந்து ஒரு 100 ரூபா நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் கடை போட்டு 100 ரூபா நாங்கள் கொடுக்குறோம். டோக்கன் நாங்கள் கொடுக்குறோம் 100 ரூபா. கவர்மெண்ட்டுக்கு 100 ரூபா இல்லை 200 ரூபா சரி நாங்கள் வந்து கொடுக்குறோம். இந்த பைக்கு 20 ரூபா ஒரு பைக்கு வாங்குறாங்க. அந்த காசை நாங்கள் கொடுக்குறோமே. புரியுங்க? நாங்கள் இப்போ எவ்வளோ கஷ்டப்பட தெரியுமா? இதேமாரி இன்னொருத்தர் நீங்கள் அடுத்து அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே போனால் ஒரு நாற்று அடிக்குது. எப்படி உக்காந்து எப்படி வியாபாரம் பண்ணிட்டு?
இந்த சம்பவத்தை தொடர்ந்து கடந்த 50 வருஷமா குடோன் தெருவில் பழம் விட்டு கொண்டிருந்த மதிப்புக்குரிய கிருஷ்ணவேணி அம்மானுடைய மரணம் சர்ச்சையாகி இருக்கு.
இஷ்டத்துக்கு அவங்க கடையை எடுத்துகிட்டு போகிறதும் வரப்போல்லாம் ஒரு ஒரு உயிர் போகுது. நல்லா இருந்தாங்க அந்த ஆயா, நல்லா சாப்பிட்டாங்க, கொண்டாங்க, எல்லாம் பண்ணாங்க. கார்பரேஷன் வந்து ரைடு நடந்தது. உள்ள என்எஸ்சி போஸ் ரோடு தான் அவங்க வந்து எடுக்கணும்னு சொன்னாங்க. குடன் சீட்குள்ளே போய் கையிலேருந்து பிடுங்கி அவங்க அந்த அது கடன் வாங்கி அந்த பணத்தை எடுத்துன்னு வராங்க. வயசானவங்க இந்த வயசுலேயும் கஷ்டப்பட்டு தோன்றாங்க. அந்த ட்ரேவை பிடுங்க வச்சு அவங்களுக்கு மாரடைப்பு வந்து அவங்க இறந்துட்டாங்க. அதுக்கும் மறியல் பண்ணோம், அதுக்கும் ஒரு தீர்வும் காணல. இங்கேருந்து ட்ரே எடுக்கிறாங்க. கார்பரேஷன்காரங்க 20 பேர் போகிறாங்க. உள்ளே போய் ட்ரே எடுத்துட்டு அவங்கக்கிட்ட பிடுங்குறது எல்லாமே இருந்து எடுத்துகிட்டு வந்து கார்பரேஷன் பெட்டியில் போடுறாங்க. ஆனால் இங்கே கேமரா ஃபுட்டேஜில் அதெல்லாம் தெரியல. அவங்க மழை கட்சி உயிர்ந்தது, தண்ணி கொடுக்கறது மட்டும்தான் தெரியுது. அப்போ அவங்க பிடுங்க இந்த கார்பரேஷன்காரங்க ட்ரேவை எடுத்தது அதெல்லாம் தெரியல. இப்போ அவங்க செத்தது ஒரு பிரயோஜனமே இல்லாத போகுது. ஏற்கனவே ஒருத்தவங்க செத்தாங்க, அவங்க
2 பேர் அவங்க இறந்தது, அதுக்கு என்ன
பஸ்ஸுலேருந்து வந்து இறங்கி தலை மாட்டிக்கிச்சுன்னாங்க. அதுக்கும் இந்த மாதிரி தான் பண்ணாங்க. ரெண்டாவது வந்தாங்க, ரெண்டாவது ஒரு உயிரும் போயிடுச்சு.
இன்னைக்கு இந்த ஆயா இறந்துக்கிறாங்கன்னா அவங்க சொந்தம் பந்தம் எல்லாமே இருக்கிறாங்கன்னா நாங்கள் இதுக்கு, ஆனால் இதுக்கு ஒரு தீர்ப்பு வரணும். இந்த தீர்ப்பு இல்லாமல் நாங்கள் எங்கேயுமே போக மாட்டோம். எங்களை அடித்தாலும் ஒச்சாலும் சரி, நாங்கள் செத்தா கூட இங்கே தான் சாவோம்.
அவங்க வந்து இவங்க போகலைன்னா அவங்க சாக மாட்டாங்கல்ல, அவங்களுக்கு அதிர்ச்சி ஆகாதுல்ல. எப்படி எப்படியோ மாற்றிட்டாங்க.
சாலையோர வியாபாரிகளுக்கு அரசு தரப்புல இடம் ஒதுக்கப்பட்டும் அவங்க ஏன் போக மறுக்கிறாங்கன்றதை பற்றியும் கேட்டோம்.
எங்களுக்கு நாங்கள் வியாபாரம் பண்ணுறோம். இப்போ எங்கள் பொம்பளை பசங்க தான் இங்கே விளையாடுது. நாங்கள் பக்கத்தில் உட்கார வச்சு விளாட்றோம். இப்போ திரும்பி பார்த்தா தான் பொம்பளை பசங்க பார்க்க முடியும். இங்கே இருந்து தான் நாங்கள் பார்க்குறோம். திரும்பி வேறு அங்கே கடை விட்டாங்கன்னா அங்கே பொம்பளை பசங்கன்னா ஏதோ ஒரு தப்பாக பண்ணிட்டானுங்க, நாங்கள் பார்க்க முடியுமா சொல்லுங்க? எங்கள் குழந்தைங்கள தான் நாங்கள் கோட்டை விடணும்.
இந்த இடத்த நீங்கள் போய் பார்த்துன்னு வந்து அந்த இடத்துல போடலாமா என்னான்ட்டு பார்த்துன்னு வாங்க. அந்த இடத்துல வந்து ரைடு பெரிய ரவுடிங்கெல்லாம் இருப்பாங்க. ஃபுல்லாக அங்கே பாத்ரூம்பு தான் போவாங்க, ஒன் பாத்ரூம்பு எல்லாம் தான் போவாங்க. அந்த இடத்துல போய் நீங்கள் பார்த்துன்னு வந்து என்ன இது எடுக்கணும்னு எடுங்க.
ஒரு நாற்று பீ பேருந்து அது பார்த்தோம்னா அப்படி உக்காந்து நோய் வந்து நாங்கள் செத்து சாகுதா. இங்கெல்லாம் எவ்வளோ சுத்தமாக இருக்குது, எவ்வளோ இது இருக்குது. அங்கே போய் பாருங்கள், ஒரு நாற்று அடிக்குது, உட்கார முடியல. ஃபுல்லாக டாக்டர் படிக்கிறாங்க, ஃபுல்லாக டாக்டர் இருக்குது. நாங்கள் உள்ள கட்டினே இருந்தால் அங்கே எப்படி படிப்பாங்க?
இதான் எங்களுக்கு இதே இடத்துல ஓரமாக ஒதுக்கி உங்களை கட்டுங்க, மாதத்தில் 50 ரூபாய் 50 ரூபாய் கட்டுங்க ன்ட்டு ஒதுக்கி விட்டிங்கன்னா உங்களுக்கு கோடி சரணம் போடும். அது அந்த அரசாங்கம் தெரியாதா? இவ்வளோ சம்பவம் நடத்த தெரியாதா? அந்த பலாசில் மூக்கத்திரம் கக்குசு இடம், அந்த இது இப்படி திருட்டு பையன் கள்ள வியாபாரம் பண்ணுறவங்க அங்கே படுக்கிற இடம், இவ்வளோ இடம் பலகை போட்டு வச்சுக்கிறாங்களாமே, இவ்வளோ இடம். அங்கே என்னய்யா பிழைக்க முடியும்? இங்கே நகை கடை, இங்கே புடவை கடை, இங்கே சாமான் கடை வராங்க. ஒரு 10 ரூபாய்க்கு இது வாங்கி போட்டுன்னு போகிறாங்க. சொல்லையா, அங்கே யாரையா வருவாங்க? இந்த வயசில் இன்னைக்கு கஷ்டப்ப எனக்குன்னு ஒரு புள்ள இருந்தால் எப்பா எனக்கு 100 ரூபா கொடுப்பா, என்னால் முடியலப்பான்னு கேட்பேன்ல. எனக்கு புள்ள இல்லை, நான் எப்படி எப்படியோ கஷ்டப்பட்டு சோறு துண்ணுக்கிறேன்.
இந்த சம்பவத்தில் நேரடியாக களத்தில் போராடிய சிபிஎம் கட்சியினுடைய மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் செல்வா அவரிடம் இது சம்பந்தமாக கேட்டபோது அவர் என்ன சொன்னார்னா,
சுமார் 325 ஆண்டுகளாக வந்து அங்கே வந்து நடைபாதை கடைகள் இருக்குது. கிட்ட கொத்தவால் சாவடின்னு நம்ம பேசியிருப்போம். அந்த சினிமாவில் கொத்தவால் சாவடி லேடி இந்த பாட்டில் வந்துருக்கும். கொத்தவால் சாவடி என்றக்கூடிய பகுதி என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு சரியாக சொன்னாலே ஒரு 330 வருஷம் இங்கே வந்து பாரிமுனையில் வியாபாரம் நடந்தக்கூடிய ஒரு பகுதி சந்தை அது. அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கும் வந்து என்எஸ்சி போஸ் ரோடு சாலையில் வந்து ஏழை எளிய மக்கள் கூடையில் காய்கறி பழகம் வாங்கிட்டு வந்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அந்த என்எஸ்சி போஸ் ரோடு சாலையில் இந்த சாலையோரத்தில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் வந்து என்னென்னா ஆக்கிரமிப்பால் என்ன வந்து என்னென்னா நீதிமன்றம் வரையறுக்குது. ஏன் நீதிமன்றம் வரையறுக்குன்னா, சில பேர் போய் வழக்கு போடுறாங்க நீதிமன்றத்தில், எங்கள் அந்த ரோட்டில் உட்காந்துருந்தாலும் எங்களுக்கு பாதுகாப்பு, எங்களுக்கு எங்களுடைய வேலைக்கு போக முடியல, வண்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பொது நல வழக்கு மாதிரி சில பேர் வந்து வழக்கு போடுறாங்க. அப்போ நீதிமன்றம்னா உடனே அதுக்கு பதில் சொல்லுன்றாங்க. ஒன்று ஆமாங்க சாமி அது ஆக்கிரமிப்புன்னு சொல்லி இவங்களும் போயிட்டு சொல்லி இதை வந்து ஒரு ஆக்கிரமிப்பு என்ன வரையறுக்கிறாங்க. இதில் வந்து 386 வியாபாரிகள் வந்து அவன் ஒரு கணக்கு சொல்கிறான், கார்பரேஷனும் 386 வியாபாரிகள் இருக்கிறாங்க அப்படின்றாங்க. அப்படி 386 வியாபாரிகள் கணக்கு சொன்ன அதே கார்பரேஷனு மாற்று எவ்வளோ பேருக்கு மாற்று இடம் கொடுக்குறான்னு பார்த்தீங்கன்னா ஒரு 159 பேருக்கு மட்டும்னா என்எஸ்சி போஸ் ரோடு சாலையிலேருந்து ஆள் அரவமே இல்லாதக்கூடிய ஒரு பாரிமுனை பேருந்து நிலையத்தை தாண்டி இருக்கிற ஒரு இடத்துல வந்தோம்னா நீங்கள் இங்கே வியாபாரம் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு ஒரு இடத்த ஒதுக்குறான். அந்த 159 பேர் என்னன்னா நாங்கள் அந்த இடத்துக்கு போக முடியாதுங்க, இங்கே தான் வியாபாரம் நடத்துவோம்னு சொல்கிறாங்க. இப்போ நீதிமன்றம் என்ன கேட்குது, நான் தான் வந்து சொல்லிட்டேனே ஆக்கிரமிப்புன்னு சொல்லிட்டேனே, நீ வந்து இவங்களை வந்து அப்புறப்படுத்தணும்னு சொல்லிட்டு நீதிமன்றம் சுட்டி காண்பிக்குது. ஹியரிங் வரும்போது, தேர்தலுக்கு முன்பாக அந்த ஹியரிங் வரும்போது என்னென்னா கார்பரேஷன் வந்து எதுவுமே பதில் சொல்லலை. தேர்தல் நேரத்தில் அமைதியாக இருந்துட்டாங்க. ஏன்னா இதை போய் எடுத்தானா வந்து ஒரு தேர்தலில் வந்து அது ஒரு மிக முக்கியமான பிரச்சனை மாறும்னு அமைதியாக இருந்தாங்க. எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் நீதிமன்றமும் கேட்குது, உடனே அப்புறப்படுத்துன்னு சொல்லிட்டு. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா கார்பரேஷன் சொல்கிறாங்க, நான் தான் மாற்றிடம் கொடுத்துட்டேனே, இது ஆக்கிரமிப்பு பகுதின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய கார்த்திக் எனக்கூடிய அந்த உதவி செயற்பொறியாளர் தலைமையில் காவல்துறை சேர்ந்து நேரடியாக வந்து இறங்கி அவங்க பழத்தை குண்டான்லாம் பிடுங்கக்கூடிய வேலை ஈடுபடுறாங்க.
சாலையோர வியாபாரிகளுக்கான சட்டம் என்ன சொல்கிறது?
ஒரு சட்டம் இருக்குது நம்ம நாட்டில் வந்து, இந்திய அரசாங்கம் சட்டம் இருக்குது. சட்டத்தோட பேர் என்னென்னா சாலையோர வியாபாரிகள் பாதுகாப்பு மற்றும் ஒழுங்குபடுத்தல் சட்டம் 2014. இந்த சாலையோர வியாபாரிகளுக்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் 2014 சட்டத்தின் பிரகாரம் ஒரு நடைபாதையில் சுமார் 20 வருடங்கள் 40 வருடங்கள் ஒரே இடத்துல வியாபாரம் செய்து வந்தால் அது வந்து நேச்சுரல் இயற்கையான சந்தை என வந்து சட்டம் சொல்லுது. எப்படி எத்தனை வருஷம்? 40 வருஷம் ஒரு இடத்துல வியாபாரம் பண்ணிட்டு வராங்கன்னா அது வந்து இயற்கையான சந்தை. அப்போ அந்த சந்தையை, இயற்கையான சந்தையை சட்ட ரீதியாக உறுதிப்படுத்தப்பட்டு அதை வந்து அப்புறப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு சட்டம் சொல்லுது. இப்போ என்எஸ்சி போஸ் ரோடு சாலையில் இருக்கக்கூடிய அந்த நடைபாதை வியாபாரம்னா 325 ஆண்டு காலமாக வியாபாரம் நடக்குது. துறைமுகம் பகுதினா கருப்பூர் நகர் வெள்ளக்காலம் இருக்கும்போது சொன்னால் நீதிமன்றம் இந்த பேர் கருப்பூர் நகர்னா இங்கே வியாபாரம், இதுக்கான பெரிய வரலாறு இருக்குது, ஆதாரப்பூர்வமான வரலாறு இருக்குது. அன்றைக்கிலிருந்து வந்து என்னென்ன விதமான ஆவண ரீதிங்க ஆவணங்களுக்குன்னு எல்லாமே இருக்குது. ஸோ 325 ஆண்டு காலமாக இங்கே ஒரு வியாபாரம் நடக்குது. ஸோ 40 வருஷம் இல்லை, 325 வருஷம். அப்படிப்பட்ட இடத்தை உயர் நீதிமன்றம் ஆக்கிரமிப்பு என வரையறுப்பது வந்து ஏற்கத்தக்கதல்ல. இதோட சேர்த்து நம்ம என்ன பார்க்க வேண்டியதுன்னா, சரி இந்த கடையெல்லாம் எடுத்து நீ என்ன பண்ண போற, ஆக்கிரமிப்பு சொல்கிற, எடுத்து என்ன பண்ண போற? நீங்கள் இப்போவே பார்த்தாலும் நீதிமன்றத்துக்கு எதிர்ப்புறம் இருக்கக்கூடிய பகுதியில் இதே மாதிரி கடை வியாபாரம் செஞ்சு எடுத்துட்டாங்க. அங்கே என்ன இருக்குன்னு பார்த்தா கார் நிற்குது, கார் பார்க்கிங் ஏரியா. ஒரு கார் பார்க்கிங் ஏரியாவுக்காக நூற்றுக்கணக்கான நடைபாதை வியாபாரியுடைய வாழ்வாதார உரிமையை பறிக்கலாமா?
இது குறித்து சாலையோர வியாபாரி சங்க தலைவர் அபுதாகிர் என்ன சொல்றாருன்னா,
மாற்று இடம் வரும்போது அங்கே போனால் வாழ்வாதாரத்தை இழந்துருவாங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் போயிடும், போனி ஆகாது. அப்போ இதனால் அந்த வியாபாரிகள் அச்சப்பட்டுக்கிட்டு அங்கே இருக்கிறாங்கன்றது இப்போ எங்களுக்கு தெரியுது. அப்போ அரசாங்கம் வந்து இதை வந்து முறையாக ஒரு சுற்று பேச்சுவார்த்தையில் 2-3 சுற்று பேசி, அதில் கூட்டமைப்புன்னு ஒரு அமைப்பு இருக்குது, அங்கே உள்ள சங்கம்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்புகளோடெல்லாம் உட்கார்ந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி மாநகராட்சி அதன் மூலமாக முடிவு செய்யணுங்கிறது தான் எங்களுடைய சங்கத்துடைய ஒரு அடிப்படையான கொள்கை. இதை அடிப்படையாக வச்சு தான் அன்றைக்கி வந்து 13ஆம் தேதிக்கு பிறகு இந்த 15ஆம் தேதி நாங்கள் ஒரு இது அவங்க கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஎம் சார்பில் அவங்க ஒரு நோட்டீஸ் எல்லாம் கொடுத்து ஒரு மக்களை வந்து மக்கள்கிட்ட ஒரு பிரச்சாரம் பண்ணாங்க.
சாலையோர கடைகளை அப்புறப்படுத்த சம்பந்தமா அந்த பகுதி மக்கள்கிட்ட கேட்டபோது அவங்க என்ன சொன்னாங்கன்னா,
சூப்பர் மார்க்கெட்டில் போனோன்னா நம்ம அந்தளவுக்கு இதுவாக வாங்க முடியாது. இங்கே நம்ம பொருள் பார்த்து வாங்கினா நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அதனால் நம்ம இங்கே தேடி வரோம். இங்கே ரோட்டு மேலே இருக்கிறவங்க எடுத்துட்டாங்கன்னா எல்லாருக்குமே கஷ்டம் அது வாங்குறதுக்கு. அவங்களுக்கு இங்கே இடம் எங்கே ஒதுக்குறாங்க, நம்ம அங்கே போய் தேடி போயிட்டு வாங்கினா அது பெட்டராக இருக்கும். அவங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும்.
இந்த கல ஆய்வு மூலமா நம்ம கிட்ட சில கேள்விகள் இருந்திருக்கு. அது என்னன்னா, கிருஷ்ணவேணி அம்மாவோட மரணத்துக்கு யார் பொறுப்பாகிறது? சாலையோர வியாபாரிகள் பாதிக்கப்பட்டதற்கு அரசு என்ன செய்ய போகிறது? ஒரு கார் பார்க்கிங் அமைப்பதற்காக ஏழை மக்களை வஞ்சிப்பது சரியா இருக்குமா?